ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா சமையல் வீடியோ. என்ன சமையல் செய்ய போகிறோம்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா சமையல் வீடியோ. என்ன சமையல் செய்ய போகிறோம்னா, எங்கள் ஊர் முறைப்படி மண்பானையில் மீன் குழம்பு. சாப்பாடு ரெடி ஆகிட்டு இப்போ இடத்துல மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி லைட்டாக பானிபூரி ரெடி ஆகிட்டு இருக்க, சாப்பிட்டு வந்துடுவோம். கொண்ட கொண்ட எனக்கு அசா காஞ்சா சொன்னேன்.
ஏ நண்டு திண்டுவலா என்ன ஓடியா
ஓடியாங்க நண்டு திண்டுகளா
வாங்க இந்த தம்பி வா.
எல்லாம் நண்டு திண்டுகள்லாம் வெளியே தூக்கி விட்ருக்கு. இன்னைக்கு விளையாடிட்டு இருக்காங்க ஜாலியாக, லாக்டவுன் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நண்டு என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஏஸ்ரா இதே வீடியோ தான் எடுப்பியானு. சஜுட்டி நீ என்ன பண்ணிட்டு இருக்கா? சஜுட்டி ஏல நீ என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏல இவன் மதிக்க மாட்டேங்க. திவி நீ என்ன பண்ணிட்டு இருக்கா?
தலையழைக்கு வேட்டை
தலை இழைச்சிட்டு இருக்கியா?
வேட்டை வேட்டை
தலை இழைக்க வெயிட்டிங். அவள் தலை இழைக்கிறதுக்கு வெயிட்டிங். அண்டு தான் தலையில விட போறான்னு நினைக்கிறேன். அடுத்தானே
இல்லை அபி அபி அபி
அபியா அபிஷா தலையில விட போறானா? சரி நம்ம மீன் குழம்புக்கு போவோம்.
லாஸ்ட்டில் கொஞ்சம் வச்சு அரைச்சி அதை பால் எடுத்து இந்த காரங்கிறம் பார்த்துட்டு பால் எடுத்து ஊற்றணும்.
முதலில் என்ன செய்ய வேண்டும் என்றால் அடுப்பை பற்ற வைத்து.
எதுக்கு பற்ற வச்சா?
ஆ
இது ரெடியே பண்ணல, அதுக்குள்ள வச்சு அதை அரைச்சிட்டு தான் பண்ணணும்.
அப்படியா? ஏன் இல்லை முதல் நம்ம இந்த எண்ணெய் ஊற்றி இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம், அரைச்சிட்டே இருப்போம்.
அதெல்லாம் பண்ணக்கூடாதுவா?
அப்படியா? அம்மா எண்ணெய் பாட்டில் ஊற்றணும்னு.
ஆமாம், என்ன பாட்டில் ஊற்ற தெரியாமல் தானே இருக்காங்க எல்லாரும்.
அப்படியா? அப்புறம் தேங்காய் அரைக்கிறத காமிக்கலன்னு.
தேங்காய் அரைக்கிறது எங்கள் ஊரில் இப்படி குழம்பு வைப்போன்ட்டு போடணும்.
தேங்காய் போட்டா
எங்க தேங்காய் சீரகம் கருவேப்பிலை போடட்டுமா?
தேங்காய் சீரகம் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு முதல்ல அரைச்சிடும்.
வேப்பிலை,
அரைச்சி ஒன்றா கூட்டிட்டு போடு, லாஸ்ட்டில் தாளிச்சு போடு.
இதுலயே பாதி எடுத்து வச்சிடணுமோ?
பாதி எடுத்துரு.
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயமா சாம்பார் வெங்காயம்.
சாம்பார் வெங்காயம் நம்ம தான் சின்ன வெங்காயம் என்னது
சாம்பார் வெங்காயம்.
ஆமாம், சாம்பார் வெங்காயம் வேறு, தேங்காய்.
தேங்காய் தேங்காய்
தேங்காய்,
இப்போ இதுக்கும் எல்லாரும் இடது கையில் போடுறீங்களான்னு கேட்டுற போறீங்க. இது வந்து அந்த கேமராக்கு அப்படி தான் தெரியும்.
கருவேப்பிலை கருவேப்பிலை சீரகம்
கருவேப்பிலை,
கருவேப்பிலை, சீரகம், என்னெல்லாம்
சீரகம் ம் பாதி போடு
புளி மிளகாந்து போட்டுட்டா?
சாம்பார் வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை, சீரகம், அவ்வளோதானா?
போடு.
ஆமாம்,
அதை போட்டு அரைச்சிட்டு
தேங்காய் பால் எடுக்கணும்னு இல்லை,
அது லாஸ்ட்டு.
அது லாஸ்ட்டு.
அது தனியாவா? அது தனியாக தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு.
என்ன
இதை அரைச்சி அப்படியே உள்ள ஊற்றிட வேண்டியதானா?
ஆமாம்,
மசாலா தூள் போட்டு
மசாலா தூள் முதலே போடுவியே வெறும் சட்டியில்?
சட்டியில் பசஞ்சு வச்சுட்டு அடுப்பு பற்ற வைக்கணும். எல்லாம் போட்டு கலந்துட்டு காரம் உப்பு
அவ்வளோதானே அரைச்சாச்சா?
தக்காளி வெட்டி போட்டீங்கன்னா
தக்காளி இதுக்குள்ளே போட்டுடலான்ட்டு போடலை.
புளி ஊற்றிடணுமா? ஆ, வெறும் மிளகாத்தூள், புளி கரைசல். ஃபஸ்ட்டில் அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ரெடி பண்ணணும் உடனே.
மிளகாத்தூள் புளி ஆமாம் தேங்காய் சிரத்தை உள்ள நல்லா அரைச்சிட்டியாமா உள்ள போட்டு
ஆமாம் ஆமாம்.
புளி அரைக்க கூட இப்போ அரைச்சதை அப்படியே உள்ளே போட்டுற வேண்டியதான்.
உப்பு போடணும். புளி காரம்
இந்த அவ்வளோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்று. தண்ணி ஊற்றக்கூடாதா?
தண்ணி ஊற்றணும், கூட்டணும்ல, கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். இல்லை உப்பு போடு.
கல்லுப்பு போடுமா?
ஆ,
கல்லுப்பா கல்லுப்பா?
எந்த உப்புனாலும் போடு. கல் உப்பு கொஞ்சம் தானம் தெரியாத மாதிரி இருக்குல்ல.
ஆ ஆ அதிகமாயிருதுல்ல.
அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணிடணும் தானே? முருகன் தத்தையா இந்த மாதிரி வைக்கணும்னா அவ்வளோ.
முருகானந்தத்தையோட மாமியார் இந்த மாதிரி வச்சு வச்சு வச்சிருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஆ
இது அதோட டெக்னிக்கு தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டா. அழகாக இருந்துச்சு குழம்பு. நம்ம ஊரில் நல்லா இருக்கும்.
எவ்வளோ
ஆ
ம்
தண்ணி?
தண்ணி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கு.
மசாலா தூள் உப்பு ரெண்டு போடுமா?
உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுட்டா?
ம் மசாலா தூள் பத்தாது. ம் இல்லை
மசாலா தூள் இன்னும் போடணுமோ?
நம்ம அரைச்ச மசாலானா கொஞ்சம் காரமாக இருக்கும்.
காரம் ம் அதனால காரம் போதும்.
காரம் இல்லை.
அன்னைக்கு போனியப்போ கொஞ்சம் மிளகா தூள் வாங்கிட்டு. ம் உப்பு போட்டாலாமா?
அவ்வளோதான். இதுக்கு அடுப்பில் வச்சிட வேண்டியதானே நீ?
ஆமாம், உப்பு போட்டாச்சு.
இவ்வளோதான், அவ்வளோதானே. இதுக்குள்ளே மீனை போட்டுற வேண்டியதான்.
இது கொதிச்சா
இது நல்லா கொதித்து குழம்பு காஞ்சி வர காஞ்சி வரும்போது மீனை போடணும்.
ஆ ம்
மீனை போட்டுட்டு இந்த தாளிச்சு இறக்கி வச்சு தாளிச்சு ரெண்டு தக்காளி வெட்டி போட்டு பச்சை மிளகா வெட்டி போட்டால் அதுதான் நம்ம ஊர் குழம்பு.
கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுற வேண்டியதானே? அவ்வளோதான். வெளியெல்லாம் பார்க்க தெரியாது.
அந்த மைனியோட மாமியார் வச்ச குழம்பு இது. அவங்க அப்போ அந்த வாசனை வருதுல்ல, அப்படியே அரைச்ச உடனே கரெக்டாக
உங்கள் மைனியா நம்ம மீன் குழம்புக்கு வாசனை வந்துடுது இல்லை?
நம்ம ஊர் வாசனை வருது. தூக்கி போட்டு
ஆனால் அந்த மிளகாத்தூள் நம்ம கையில் அரைக்கிறதா தான் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும்.
அதுக்கு நம்ம இது ஊற்றுவோம்ல.
உப்பு போட்டுக்க, தேங்காய் பால் ஊற்றணும். அது நேரத்தில்
கொஞ்சம் கொதிச்சோடனே தக்காளி போட்டோம்.
ஆமாம், தக்காளி மொ மிளகாத்தூளும் போட்டுட்டு இந்த தக்காளியும் ரெண்டு க பச்சை மிளகா வெட்டி போட்டு இறக்க வேண்டியது. கொ காஞ்ச உடனே மீனை போட்டு த இறக்கிட்டு தாளித்து ஊற்ற வேண்டியதுதான். அவ்வளோதான் நம்ம ஊர் குழம்பு.
அவ்வளோதான். சரி, அவ்வளோதானே. இது கூட்டி போட்டியா? இது வந்து
இன்னொரு வாட்டி உங்களுக்கு ரிப்பீட் பண்ணுறேன் என்னென்னலாம் பண்ணணுன்ட்டு.
எங்கள் அம்மா வந்து நைஸாக அவிய என்னது அவிய பேசுனதே தெரியாமல் எடுத்து வச்சிருக்காங்க.
கேஷுவலாக சொன்னதை நாங்கள் நைஸாக எடுத்து வச்சிட்டோம்.
ஆமாம், அது வந்து ரெக்கார்டு ஒழுங்காக இருக்கான்னு தெரியல, தெளிவாக சொல்லு.
சாம்பார் வெங்காயம், தேங்காய், சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா அரைச்சி வச்சுக்கணும். அப்புறம் குழம்பு மசாலா தூள், அப்புறம் புளி கரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கையை வச்சே கரைச்சி உப்பு போட்டு இந்த இந்த நமக்கு தேவையான அளவு தேவையான அளவு பக்குவத்தில் நல்லா கரைச்சி அடுப்பில் வைக்கணும்.
அதுக்கப்புறம் தான் அடுப்புல தூக்கி வைக்கணும். அதுக்கப்புறம் இது கொதிச்சு வந்ததுக்கப்புறம்
அதுக்கப்புறம் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தக்காளி போடணும். அப்புறம் மிளகாவை வந்து கீறி போடணும். அது காரத்துக்காக இல்லை, சும்மா வாசத்துக்காக மிளகா கீறி போடணும்.
வாசத்துக்காக. சரி, கொதிச்சு வரட்டும்.
அப்புறம்
அது அப்புறம் அப்புறம் இப்போ அவ்வளோதான். குழம்பு ஓரளவுக்கு கொதிச்சுட்டு, குழம்புனா இப்போ அடுத்தது வந்து தக்காளி உள்ளே போடணும். அப்படி போட்ட வேண்டியதுதானே?
ஆமாம்
கட் பண்ண தக்காளி. இது வந்து நம்ம வீட்டில் செய்கிறதுனால செய்கிறதுனால ஏதோ சொல்ல வந்தே மறந்துட்டேன்.
சரி. அப்புறம் வந்து மிளகா, பச்சை மிளகா கீறி கீறி போடணும்
ம் கீரி கீரி ரெண்டாக அப்படியே பிளந்து பிளந்து போட்ட வேண்டியதுதான். இந்த பச்சை மிளகா வந்து இந்த மீன் குழம்புல போடுறதே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
வாசத்துக்காக. அவ்வளோதான்.
ம் அவ்வளோதானா?
இனிமேல் இன்னும் கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் மீன் தேங்காய் பால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பால் ஊற்றி லாஸ்ட்டில் தான் ஊற்றணும்.
ம் இப்போ தேங்காய் பால் இப்போ ஊற்றக்கூடாதா? தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சு, எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு லிட்டர் உங்களுக்கு குடிச்சிடலாமா?
குடி வேணாம்.
இல்லையா? இருந்தாலும் நான் வந்து எல்லாரும் சாப்பிட்றதுல எச்ச பண்ண நான் விரும்பல, அதனால் ஐஸாக குடிப்பேன் சில நேரம்.
பொய் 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 பொய். வெண்ணி வேணுமா?
நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, குழம்பு அப்படியே அடுப்பில் கிடக்கு, அது ரெடி ஆகிட்டு இருக்கட்டும் ஒரு சைடில். இந்த சாப்பாடு வடித்த தண்ணி இருக்குல்ல, அந்த வெந்நி வெந்நின்னு சொல்லுவோம், அதை வந்து கொஞ்சம் குடிப்போம். இந்த கோல்டு டைம்க்குலாம் நல்லாயிருக்கும்.
உனக்கு வேணுமா?
சத்தில் தான்
உனக்கு வேணுமா? உப்பு போடணும்.
லைட்டாக உப்பு போட்டு குடிக்கணும். அது போக நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி ஒரு பலாப்பழம் விழுந்திருக்கு. பலாப்பழம் ஒன் சைடு லைட்டாக அழுகிருச்சு. இதை கட் பண்ணி போட்டு உள்ளே இருக்க அந்த பலாக்கொட்டை எடுத்து அவிச்சு தின்ற வேண்டிதான். எனி சீசன் பலாப்பழம் சீசன் வந்துருச்சு, பழுத்து பழுத்து விழும். அவ்வளோதானே?
இரு, கலக்கணும்ல.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். இந்த பாருங்க, சொத்தோவில் ரெண்டு மூணு முடியெல்லாம் பிறக்கி போட்டிருக்கா உள்ள. டேஸ்ட் இருக்கும் பா கேட்டால்.
தொட்டுக்க ஏதாச்சும் வேணுமா?
இந்த வெண்ணி சூப்பராக இருக்கும். தொட்டுக்க வந்து கருப்பட்டி நல்லாயிருக்கும். கருப்பட்டி கருப்பட்டி கருப்பட்டி.
இதுவும் நல்லா ஹெல்த்து தான். நம்ம சாப்பாடு சோறு சாப்பிட்றத விட இதெல்லாம் இந்த கஞ்சி தண்ணி அப்புறம் பழைய சாதம் இதெல்லாம் தான் ஹெல்த்து. ஹெல்த்துக்கு ஒரு பக்கம் இது நல்லாவும் இருக்கும். குடிச்சு நீங்கள் அப்படி பழகிட்டீங்கன்னா இது ஒரு வேறு லெவல் டேஸ்ட்.
ம்
கருப்பட்டி இதுக்கு வந்து எப்போவுமே நாங்கள் அந்த கருப்பட்டி எங்கள் ஊர் கருப்பட்டி எடுத்து வந்து வச்சுருக்கோம். அதுதான் இந்த இதுக்கு டேஸ்ட்டு. இந்தா போதும்.
போதுமா? வீடியோ ஆஃப் பண்ணிட்டியா?
அப்படியே ஆஃப் பண்ணிட்டியான்னு கேட்க, நீ குடிக்கிறத எடுக்காண்டாமோ? சரி, அவள் குடிக்கிறத வேண்டாமா? சரி, அடுத்து குழம்பு பார்ப்பேன். குழம்பு காஞ்சிட்டல, இனி வந்து மீன் தேங்காய் பால் போடணுமோ?
குழம்பு வந்து கொஞ்சம் மசாலா ஸ்மெல்லாம் போய் நல்லா குழம்பு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் மீன் போடணும்.
அப்படியா? அவ்வளோதானா? எல்லாத்தையும் போட்ட வேண்டியதுதானே?
மீன் எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான்.
சரி, தம்ப்நெயிலுக்கு ஒரு ஸ்டில் கொடுப்போமா?
இருக்கு. சரி, சரியா?
இதெல்லாம் கட் பண்ணிடுறேனே கொஞ்சம். அவ்வளோதான், மீன் இனி உள்ளே போட்டுடலாம். ஈட்டிங் சேலஞ்ச் லைட்டாக ஒரு பச்சைக்கறி கடிச்சிருட்டா?
No thanks, no thanks. இது வந்து சங்கரா மீன்.
சங்கரா மீன்.
இன்னொரு மீன் ஏதோ ஒரு நேம் சொன்னாங்க, மறந்துட்டேன்.
அப்படியா?
இந்த தலை எனக்கு சரியா? இந்த தலை எனக்கு,
கால் எனக்கு பாருங்க. குழம்பு தெளிவாக தெரியுதா?
வெட்டினா தலை எனக்கு,
கால் எனக்கு.
கண்ணு மூளை எல்லாம் எனக்கு.
சாஜிட்டி பிறகு சண்டைக்கு வந்துடுவான். அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
அடுத்து இனி இந்த மீனை போட்டு தான் தேங்காய் பால் ஊற்றணுமோ?
அது மீனை போட்டு ஒரு கொதி ஃபஸ்ட்லேயே ஊற்றலாம்ண்ணா, லாஸ்ட்டில் ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம், டேஸ்ட் இருக்குமோ?
ஆமாம், ஒரு இது ஒரு கொதி வந்தப்பறம் தேங்காய் பால், அது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தாளிச்சிடலாம்.
ம், சாஜிட்டு இங்கே தான் காணோம்.
கோவத்தில் வந்து படுத்துருக்கான்னு நினைக்கேன்.
ஏன்? சரி, அவனை தூக்கிட்டு வந்து நான் லைட்டாக காமெடி பண்ணுறேன்.
சண்டை போட்டுப்பான்.
இது எப்படி நீ பேசிகிட்டு இரு. அடுத்து என்ன பண்ணணும்?
இது லைட்டாக கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றணும்.
சரி, நீ தான் பாசமாக ஏமாப்படுத்திருக்கான்.
அவன் கோவத்தில் கிடக்கான்.
சட்டி பாண்டி சட்டிட்டு உன் ஓட்டமெல்லாம் காமி கேமரால. சட்டிட்டு ஓட்டமெல்லாம்
தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கு, லாஸ்ட்டில் ஊற்ற வேண்டியதான்.
இல்லை தலை காஞ்சிருக்கா இருக்கு போயில. ஆ,
சரி, இந்த படி
சரி சஜிட்டி சஜிட்டி திரும்ப விழுதலை. மங்கியை ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, காட்டுக்குள்ளே பார்த்துருப்பீங்க, கூட்டுக்குள்ளே பார்த்துருப்பீங்க. இப்படி கழுத்து மேலே ஏறி உட்காந்து பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? என்ன பா என்ன பாருங்க பாருங்க பாருங்க. சஜிட்டி நீ குழம்புக்குள்ளே தள்ளி போட போகிறேன் ஒன்று. இந்த பேர் கரெக்டாக எப்படி இருக்கா பாரு. இந்த பாரு, இது தமிழுக்கு ஆகுமா பாரு. அங்கே பாரு, குழம்பு குழம்பு குழம்புக்குள்ள தலையை வைக்கிற மாதிரியே இருந்துச்சா இப்போ பார்க்க? ஆ சஜிட்டு மீன் நினச்சி உன்னை உள்ளத்துக்கு போட்டு அவசியம் விடுவோம் பாத்துக்க.
குழம்பு ரெடி.
குழம்பு ரெடி.
குழம்பு ரெடியா? யாருக்கு இப்போ குழம்பு வேணும்? இங்க மைனியா இருக்கு.
அபிஷா ஒரு ஸ்டில்ல பாக்குறியா?
ரெடி ஆகலையே.
என்ன பாரு, அங்க பாக்காத. என்ன இப்போ பாரு, இப்போ கேமரா பாரு, இங்க பாரு. அனுஷா இங்க பாரு. இப்போ பார்த்தா எப்படி தெரியுது?
குழம்புக்குள்ள
சஜுட்டி தலையை குழம்புக்குள்ள விட்ட மாதிரி இருக்கா? இங்க பாரு, லைட்டை பாரு, அதை பாரு.
தெரில. ஆ தெரியுது தெரியுது தெரியுது.
மாட்டின அபிஷா ஸ்கிரீன்ஷாட்டுக்கு.
தாளிச்சா
யார் இவனா?
வண்டி ஆனவில்ல அவ அந்த உட்காரு போகலாம் அப்படின்னா ஏறி உட்கார்ந்தது காலை கீழே கொண்டு போகணும்.
ம்
டைமே மேலே தான் தப்பு. அது அதுக்குள்ளே போகணும்.
ஆ அந்த கோவமா? அதான் இப்போ இவனை வச்சு ஒரு ஸ்டில் எடுத்துருக்கோம் பாருங்க. என்ன பாருங்க, இப்போ அதில் ஃபோட்டோவில் பாருங்க, அதில் பார்த்தா எப்படி தெரியுது? சஜுட்டி குழம்புக்குள்ளே போட்ட மாதிரி இருக்கா? இதை போட்ட வேண்டியதான்.
குழம்புல ஓட்டுற மாதிரி அப்படி சொல்லக்கூடாது.
அப்படியா சஜுட்டி ரொம்ப ஓவராக பண்ணினா மீனை பொரிச்ச மாதிரி பொரிச்சு தின்னு போடுவேன் உன்னை.
சரி ஏன் அப்படி சொல்லாதான்னு சொல்லி லூசு பேருக்கு வருது.
அப்படியா? நல்லா சிரிப்பா அபிஷா நாய் ஆச்சு வாங்க நடுதுன்னு
சோறு போட்டு மீன் போட்டு நான் பாசமாக வச்சுருந்தா அவன் பாட்டுக்கு இருப்பான்.
கிடக்குது பாருங்க அவன் பாட்டுக்கு. ஆச்சு அப்படியே சஜுட்டி இனி உன் மேலே ரொம்ப ஃபுல் பாசம் தானே இனி.
அன்பு இடம் கொடுக்கணும்.
இங்கே பாரு, உன் வாட் இந்த பாருங்க எப்படி விழுந்து கிடக்க பாருங்க. இல்லை எலும்பி நெல்லு
இவன் அங்கே வந்து சண்டை போட குழஞ்சிட்டு கிடக்காதான்.
சண்டை போடனா இங்க இருக்கா கொலையில இவன்
கோழையில
ஆ
தான்.
அவன் தான் குழண்டு குழண்டு விழுந்துட்டு கிடக்கான்.
ஆ
சின்ன பிள்ளை வயசு, சின்ன பிள்ளை வயசு, எலும்பு சின்ன பிள்ளை வயசு.
கரண்டி போட்டாலும் மீன் இதாயிரும்.
ம்
ஆ எந்திரிச்சிட்டான், ஸ்ட்ராங் ஆகிட்டான் சஜிட்டி, தெம்பாயிட்டான். யாழு பல்ல ஆ நீங்கள் பல்லை காட்டியதற்கான காரணம் என்ன சஜிட்டி? சஜிட்டி கீழே தள்ளி படிங்க. ஏதோ விழுந்துருவாளே, பிடிச்சிக்கா. வேற என்ன பிடிக்காம இருக்கா?
சாப்பிட்டு டேஸ்ட் இருக்கு.
வேற என்ன? அவ்வளோதானே ஆன்சா. இனி தேங்காய் பால்
தேங்காய் பால் ஊற்றிடுமா?
ம் ஊற்று. இனி அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சு இப்போ தேங்காய் பால் ஊற்றிட வேண்டியதான். தேங்காய் பால் ஊற்றிட்டு
ஊற்றிட்டு தாளிக்கணும்.
ம்
தாளிக்கணும். தாள் தாளிச்சு தாளிசம் பண்ணணும்.
அவ்வளோதான். இனி வந்து தாளிக்கும் போது வெறும் வெங்காயம் கடுகு போட்டு தாளிச்சிட வேண்டியதான். அப்படிதானே?
வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை போட்டு.
கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட வேண்டியதான் இப்போ போல். முடிஞ்சா?
இது வந்து மீன் போட்டுட்டு ஒரே ஓயாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, மீன் தீஞ்சிரும்.
ஆ மீன் வந்து இது என்ன ஸ்டார்டிங்கில் எதுக்காக போடலாம்? ஸ்டார்டிங்கில் போட்டால் அப்படி மீன் குழம்புலாம் முள்ளாயிரும், அதனால் லாஸ்ட்டில் போடுறோம். எல்லோரும் அப்படி தான் போடுவாங்களோ?
ம்
நம்ம ஊர் மீன் ஒன்றும் செய்யாது, இந்த ஊர் அப்படி ஐஸ் கட்டி ஐஸ் மீன்
ஆமாம்
நம்ம மீன் ஃப்ரெஷ்ஷாக
சரி அவ்வளோதான். இனி அடுத்து நம்ம தாளிச்ச பிறகு வருவோம்.
அதுக்கு மாமியாருக்கு நல்ல கொஞ்சம்
ஊற்று.
பழக்கம் வரணும். சும்மா குக்கில் குடமே உட்காந்தா
பிச்சிடாத எல்லாமே நீ
எப்போவுமே நமக்கு வந்து என்னென்னா இந்த மாதிரி அரை வேக்காட்டில் திங்கிறது ரொம்ப ஐயா அப்படியா ஐயா சிப்டா பாருங்க எப்படி.
சிந்தது பாரு, லூசு மெண்டல்.
எப்போவுமே இப்படி அரை வேக்காட்டில் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஒரு பீஸ் எடுத்தும்போம்.
அதை தொடச்சிட்டு வா.
எப்படி சொல்லிட்டு ஒரு வழியில் அவ்வளோதான். நம்ம அரை வேக்காட்டில் ஒரு மீனை தும்போம். சஜுட்டி இப்படி ஏசிட்டு போகிறா, நீ பாட்டு கேட்டுட்டு இருக்கா சஜுட்டி.
ஆமா
ஆமாம் நேஜா,
பாட்டி மேலே கோவம் வந்தாலும் சொல்ல வந்தாவ.
கோவம் இருக்கு. இப்ப நீங்க கேட்டது இல்ல.
நான் நான் சொன்னேன் உன் மேலே தான் தப்புன்னு இல்லை, அது ஒரு வேகமாயிடுச்சு.
ஆமாம் உண்மையை தானே சொல்லியிருக்காவா, அதுக்கு என்ன?
பொய் சொல்லக்கூடாதுன்னு நீ தான் சொல்லியிருக்கா, நான் தான் சொல்லி தந்திருக்கேன். பொய் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலே சரியாச்சுன்னு இருக்கா. அது பொய் பேசக்கூடாதுன்னு சொன்னா பொம்மை கீழே போட்டாலுமா ஆச்சுக்க சொல்லுவா?
சதுர்த்தி யார் மேல கோவம்?
டிவிட்ட சொல்லியான் பொம்மை பிஞ்சிட்டுன்ட்டு கூட ஆச்சுக்க சொல்லுவா.
டிபி மேல. டிபி மேல கோவம். டிபி மேல கோவமா?
நீ மீன் உப்பு போட்டோம் போடணும்.
உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். ம் மீன் ஓரளவுக்கு அமைஞ்சிட்டேன்.
அதான் கரண்டி எடு, கரண்டி போட்டாலே வேறு இது அவ்வளோதான்.
ம் நான் சொல்ல மாட்டேன், மேலட்டாலும் ஒன்று எடுத்தேன். வாடா.
என்னன்னு பண்ணுவோம்ப்பா?
ம் உப்பு லைட்டாக கம்மி. பாருங்க அமைஞ்சு எவ்வளோ தானே.
மீன் அவிஞ்சிருக்கும்.
கொல கொலன்னு இருக்குல்ல.
ம் மீன் அவிஞ்சிட்டு ஆஃப் பண்ணிடுறியாம்மா?
தா ஆ
குழச்ச உடனே தாளிச்சு வச்சிரு.
ஆ இந்த இது எங்க?
ஆனால் அந்த இந்த இது போகணுமாண்ணா கொஞ்சம் பச்சை வாடை.
உப்பு பிடிக்கலண்ணா என்னம்மா?
ம்
அப்ப இன்னும் கொஞ்சம் கிடக்கட்டுமா?
உப்பு பிடிக்கணும். மீன் ஒன்றுக்காம இருமே.
ஒரு மீன் மட்டும் எடுங்கம்மா.
உப்பு போட்டியாம்மா?
எதுக்கு இருக்குப்பா? ரெண்டாவது போகணும்.
ம் நல்லா தான் இருக்கும்.
ஒரு மீன் எடு, சங்கரா மீன் எடு.
சங்கராமியா
ம்
ஆ முள் மீன் தின்னு தம்பி.
எங்கேருந்து தேட இப்ப?
ஏம்மா?
அது பிள்ளைகளுக்கு இது முள் தின்னுடாது, அப்பாவும் முள் தின்னுடாங்க.
ம்
நார்மலாக பழைய உடம்பு இருந்த மாதிரி இருக்கு.
ம்
பாட்டில் ஊற்றி கொடுக்கணும். அதில் இந்த குடிக்கிறதுக்கு வாட்டாங்க.
ம்
நான் குடிச்சோன்னு எனக்கு செஞ்சதில் குடிச்சு கலக்கி வச்சேனே. சின்ன பாட்டில் தண்ணி கூட
முள் எப்படி திங்கன்னு பாருங்க.
தாளிப்போமா?
ம் ம் சாரி.
தாளிப்போமா?
சளி பிடிச்சிக்கிட்டு தான் அவ்வளோ தூரம் கிடக்கு. வயசு தண்ணியே போடக்கூடாது.
ம் ம்
மோரில் ஊற்றிருக்கலாமாம்மா இந்த தண்ணியை? என்ன
ரெடி பண்ணிட்டு வரேன்.
அவருக்கும் சளி பிடிச்சிருக்கோம், மச்சானுக்கும் சளி பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம்
அப்புறம் இப்போமே ஏதாச்சும்
சளிக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நேரம் கொண்டு வந்து சுத்தம் மருந்து கொடுத்துருவோம்.
தாளிக்கும் போது ஆஃப் பண்ணிடலாம்ல அதே.
ஆமாம்மா, அப்படி.
அவ்வளோதான் முடிஞ்சா. வேத்து ஒரு ஒருத்தட்டு பேரு. மீன் முள் வந்து இந்த மாதிரி யாரெல்லாம் சாப்பிடுவீங்க?
இல்லையா?
நீ சாப்பிடுவியா மீன் முள் இப்படி?
நான் அசால்ட்டாக சாப்பிடுவேன்.
நல்லா தின்ன. சரி அவ்வளோதான், தாளிக்க போகிறோம். நீ தாளி.
நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய், கல்லுப்பு,
ஏய்
நல்லெண்ணெய் ஊற்றிட்டு
தாளிக்கிறது உலகத்துக்கே தெரியும்.
அப்படியா? அவ்வளோதான். நல்லெண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு எடுத்துட வேண்டியதான். முடிஞ்சில்ல?
ஆமாம், தாளிக்கிறது காமி நம்ம ஸ்டைலில்.
செல்லுல வந்துடாமே.
உள்ளாது செல்லு இருந்து கீழே போட்டு உடச்சு தான் வச்சுருக்கேன். போடு கடுகு.
என்ன சூடாவல
அப்படியா?
நல்லா குடி, குளிப்போமா? சுண்ணாந்தாளிக்க குடி.
சஜிட்டி வா, உனக்கு தாளிக்கிறது எப்படின்னு சொல்லி தரேன்.
அப்போ அம்மாவுக்கு குழம்பு தாளிக்க சொல்லி தரேன். அப்போ என்னென்ன போடணும்னு அத்தை கேளு.
இவன் பேச்ச கேட்டு என்ன சொல்கிறது முன்னாடியே போட்டாச்சு.
அப்படியா? ஆ உனக்கு தெரியணும்ல. பட பட படப்படன்னு பொரிஞ்சு ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த சவுண்டாக காணும்.
அது என்ன என்ன சூடாகல உன் பேச்ச கேட்டு முன்னாடியே கொட்டேனா.
அப்படியா?
அந்த அடுப்பு சரி கிடையாது, அடுப்பு சரி கிடையாது.
ஆ அடுப்பு சத்தம் இருக்குதா?
இதை பார்த்தாச்சும்
நம்ம ஊர் மீன் நாத்தம் இன்னைக்கு தான் வந்திருக்கு.
அப்படியா?
ஆ மீன் குழம்பு வாசனையா?
நம்ம ஊர் மீன் நாத்தம் இன்னைக்கு தான் வருது.
ஆனால் இந்த மாதிரி செஞ்சாலும் நல்லா கொஞ்சம் அதை மண்
அந்த மீன் நாத்தம்னா இது அந்த மீன் வந்து இந்த மீன் பார்த்துக்கம்மா, அது பேர் என்ன?
சங்கரா குத்தா.
குத்தா. அந்த மீன் அதான் வாடை பம்புது.
ஆ ஆ
குத்தா வா.
சங்கரா மீன் குத்தா மீன்.
ம்
பெருங்கல் குத்தான்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல.
என்னது?
பெருங்கல் குத்தான்னு சொல்லுவாங்க.
ஆ
இல்லை, ஆனால் இது வந்து அந்த மண்பானையில் செஞ்ச உடனே தான் கொஞ்சம் அந்த ஒரு டேஸ்ட் தான். ஆமாம், சவுண்ட் வருது, சவுண்ட் வருது. தல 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 தல.
செல்லு போயிடும்.
செல்ல பொரிச்சு எடுக்க வேண்டியதான் உள்ள உள்ள. அவ்வளோதானே?
அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் மல்லி வந்து இது உள்ள போடணும்.
ஆ என்னெல்லாம்
கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு லாஸ்ட்டில் இல்லை மல்லி தூவி விட்டுறணும் நறுமணத்துக்கு.
ம் பொடி என்ன அங்கே கரிஞ்சிட்டு
கறியில இரு, அடுப்பு எவ்வளோ ஸ்லோவாக எரியுது பாரு.
அப்படியா?
எங்கள் அம்மா வந்து எப்படி எப்படிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு வெளில போயிட்டாங்க. இப்போ அவங்க வந்து உள்ளே நிற்கும் போதெல்லாம் இவ்வளோ நேரம் உள்ளே நின்றுட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் வந்து என்ன பண்ணோன்னா அப்போ கேமரா ஆனில் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட சொல்லிட்டு அப்படியே ஆனில் வச்சாச்சு. சும்மா ஆனில் இல்லை, நாங்கள் நீங்கள் வெளில போனதுக்கப்புறம் தான் எடுப்போம்னு சொல்லிட்டோம். அதனால் அவங்க பாட்டுக்கு சொந்த கதை சோக கதை எல்லா கதையும் பேசிகிட்டே இருந்தாங்க உள்ளே நார்மலாக. அதை எல்லாத்தையுமே அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டோம். ஆனால் அது வந்து ஒழுங்காக தெளிவாக இல்லை. கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சவுண்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஏன்னா நார்மலாக பேசுனாங்கல்ல, நம்ம வீடியோக்காக பேசியிருந்தா கொஞ்சம் சவுண்டாக பேசியிருக்கலாம். நார்மலாக பேசினதுனால அப்படி கொஞ்சம் அது ஒரு சவுண்ட் இல்லை. நான் மைக் வந்து அது அப்பவும் மைக் வந்து சும்மா கையில், நான் எப்பவும் மைக்கை கையிலே வச்சுருந்தேன். அதனால் அவங்க கொஞ்சமாக சவுண்டு கேட்டுச்சு. நெக்ஸ்ட் அவ்வளோதான், குழம்பு வந்து முடிச்சாச்சு.
ஆமாம்.
இப்போ உனக்கு வயிறு பசிச்சிருக்குமே லைட்டா?
ஆஹா, நான் சாப்பிட்டேன் சத்தால. முடிஞ்சா? முடிந்து விட்டது குழம்பு முடிஞ்சில்ல?
ஆ
வேற அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரி, ஓகே. இதே மாதிரி இந்த ஸ்டைலில் நீங்கள் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.